THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பாரதிராஜா இயக்கத்தில் 1983ஆம் ஆண்டு வெளியாகி வெள்ளி விழா கண்ட படம் mann vasanai. மதுரையில் மட்டும் ஒரு வருடம் ஓடியது. காரணம், படம் மதுரை மண் வாசனையை பேசியது. இந்த படத்தில் நடிப்பதற்காக மதுரை கோவிலில் வளையல் கடை வைத்திருந்த பாண்டியனை அழைத்து வந்தார். கேரளாவிலிருந்து ரேவதியை அழைத்து வந்தார் பாரதிராஜா. பாண்டியனுக்கு முழுமையான நடிப்பு பயிற்சி கொடுத்து நடிக்க வைத்தார். ரேவதியை தேனி பகுதி பெண்களுடன் பழக வைத்து அவர்களின் மேனரிசத்தை கற்றுக்கொள்ள வைத்தார். படத்தின் பல காட்சிகளில் அவர் வெட்கப்பட வேண்டும். குறிப்பாக பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பாடலில் அவர் வெட்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். கிராமங்களில் பெண்கள் பெரிய மனுஷியாவது மிகப்பெரிய சடங்கு. படத்தில் முத்து பேச்சியான ரேவதி பெரிய மனுஷி ஆகிவிடுவாள். முறைமாமன் வீரானந்தன் பச்சை ஓலையில் குடிசை போட வேண்டும். அப்போது ஏற்படும் பார்வை மெல்லியதாக எட்டி பார்க்கும் காதல். பிறகு பள்ளத்தில் விழுவார் ரேவதி. அவரை தாங்கி பிடிப்பார் பாண்டியன். தொடர்ந்து பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பாடல் வரும். முறைப்படி பரதநாட்டியம் கற்றிருந்த ரேவதிக்கு வெட்கம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் கேமரா முன் அவருக்கு வெட்கம் வரவில்லை. அதோடு பாண்டியனை கண்டாலே அவருக்கு சிரிப்பு தான் வந்தது. இதனால் பாரதிராஜா ஒரு யுக்தியை கையாண்டார். ரேவதி வெட்கப்பட வேண்டிய காட்சியில் பின்னால் நின்று ஒருவர் கேமராவிற்கு தெரியாமல் அவர் இடுப்பில் ஒரு நீளமான புல் கொண்டு உரசுவார். உடனே அந்த கூச்சத்தால் வெட்கப்படுவார் ரேவதி. இப்படிதான் படத்தில் வரும் ரேவதியின் அனைத்து வெட்கப்படும் காட்சிகளும் படமானது. ரேவதியின் அந்த வெட்கம்தான் ரசிகர்களை தியேட்டருக்கு அள்ளி வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.